ஹலோ மக்களே, Mookatha Muttonsலேருந்து இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு இன்றைக்கி குட்டியை வந்து லோடு வந்துருந்துச்சு. அது என்ன விவரம் ஏன்றதை பார்ப்போம். குட்டியை இப்போ தான் வந்து எல்லாமே மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. மணி பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சே முக்கால் ஆகுது. குட்டியெல்லாம் நல்லா மேய்ஞ்சிட்டு கொட்டத்தில் அடைய வந்திருக்கு. இந்த தடவை வந்தது எல்லாமே நல்ல கை வளர்ப்பு பண்ண குட்டியை, மேய்ச்சேரி குட்டியை எல்லாமே கறி தான். எண்பது பர்சன்டேஜ் கறி தான். இந்த குட்டி எல்லாமே நல்ல கறி குட்டியை, தரமான குட்டிகளாக இருக்குது. நம்ம இந்த பக்ரீத்துக்கு வேறு ஒரு வந்தது வந்து ஒரு அறுபது குட்டி வந்திருக்கு. அதில் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு குட்டி நம்ம வந்து பக்ரீத்துக்கு குர்பானிக்காக கொடுக்க வேண்டியது இருக்குது. மிச்சதெல்லாம் நம்ம கடைக்கு அறுக்கிறதுக்கு வச்சுக்கிடுவோம். குட்டிகளுடைய எடைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது குட்டி வந்து ஒரு முப்பது கிலோ லை முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோ லைவில் இருக்கும். மிச்சம் எல்லாமே ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு வரையும் லைவ் இருக்கும். உங்களுக்கு வந்து எண்பது பர்சன்டேஜ் கறி தான் இருக்கும். உங்களுக்கு பக்ரீத்துக்கு கொம்பு கடா வேணாம், உங்களுக்கு வந்து கறி தான் முக்கியம், கறி நல்லா நிறையா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஏற்ற குட்டி. ஏன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லாவே அது வந்து கறி தான். ஏன்னா நல்லா அந்த மாதிரி வளர்த்துருக்காங்க. மே மேச்சேரி குட்டிகள் வந்து கறிக்கு பேர்வான குட்டி. இந்த குட்டிகளை வந்து நாளைக்கு கடைக்கு அறுக்கிறக்காண்டி பிரித்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைக்காண்டி இந்த குட்டிகளை தேவைக்கேற்ப பிரித்து விட்டுக்கிட்டு இருக்காங்க.
பத்தொன்பது பத்தா?
ஒவ்வொன்றும் நல்லா மாடு கணக்காக இருக்குது.
அப்பா இது கரைச்சிக்க பெரும்பாடு.
போர் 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 போர்.
லைட் நாக்கு லைட் ஆச்சு.
வா வா. போரு
இந்த லைட் கூட ஆகாது.
பாரத புதுவாடை.
இல்லை அது போல அது போல அது
டேய் ஆ டேய்
இந்த ரோடு வாரி
ஓ டேய்
நேரமாக
ஆ திந்தாடு திந்தாடு.
எர்ணாகுளம்
ஆ ஆஹா திந்தாடா.
புழு புழு இருக்கட்டும்.
திந்தாடு தின்னானே நகை சொத்துனால நரிக்கு இருந்தாரு.
இந்த குட்டியெல்லாம் வந்து நாளைக்கு கறி கடைக்கு அறுக்கிறக்காண்டி பிரித்து விட்ருக்காங்க. நாளைக்கு எதுவும் பெருசாக எந்த ஆர்டரும் இல்லை, சின்ன சின்ன ஆர்டர் தான் இருக்குது. நாளைக்கு பார்ப்போம் நாளைக்கு பிஸ்னஸ் எப்படி இருக்குன்றது. அந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குன்றத வீடியோவை நாளைக்கு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். சண்டே மட்டன் ஷாப் எப்படி இருக்குன்ட்டு நாளைக்கு வீடியோவில் தவறாமல் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
மணி ஆறு.
இன்னைக்கு கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டு வந்து பத்து நிமிஷம் லேட்டு. அதான் இது இதுகளை மேய்ச்சி வரணும்ல.
இரும்பு கட்டுன பொறுக்கா அந்த குட்டிக்கு.